ஒரே ஒரு தடவை பெரியாரை பத்தி பேசுனதுக்கு பெரியாரை இழிவுபடுத்தும் சீமான்னு சொல்லி கண்டன ஆர்ப்பாட்டம் போட்ட சுபவீர பாண்டியன்ல தொடங்கி வீட்டை முற்றுகையிட்ட thirumurugan gandhi வகைரா வரைக்கும் தேரெழுத்து தெருவில் விட்டுருக்காங்க. இப்ப அண்ணன் சீமான் அறிவிச்சிருக்காரு, பெரியாரை ஒழிக்காம ஓய மாட்டேன்னு சொல்லி. உண்மையிலே பெரியாரு, டேய் நான் உங்களுக்கு என்னடா பாவம் பண்ணேன், நான் வாட்டில் செவனின்னு தடியை வச்சுட்டு படுத்திருந்தேன், இப்படி தேவையில்லாம அவனை சீண்டி விட்டு இப்ப நான் பேசுனது ட்ரெய்லர் தான், நான் இன்னும் அடிக்கவே இல்லை, அதுக்குள்ள என்னடா அலறீங்க, இனிமேல் தான் நான் மெயின் பிக்சரே காட்ட போறேன், இந்த ஈவேரா ராமசாமியுடைய மொத்த முகத்திரையும் கிழிக்க போறேன்னு சொல்லி 2 பிரஸ் மீட் இன்னைக்கு மட்டும் கொடுத்துருக்காரு. அதாவது இவங்க பேசாம இருந்தா கூட இவ்வளவு தூரம் ஆயிருக்காது. இவங்க பேசுனதுல, இவங்க வீட்டை முற்றுகையிட வரேன்னு சொல்லி சொன்னதுல ஒட்டுமொத்தமான ஊடகங்களும் அண்ணன் சீமான் வீட்டை குவிஞ்சிருச்சு. இன்னைக்கு மட்டும் தமிழ்நாடுடைய மொத்த ஊடகமும் அண்ணன் சீமான் குறித்து பேசியிருக்குது. பெரியாரை பத்தி அண்ணன் சீமான் பேசியதை, பெரியார் என்னென்ன பேசினாருங்கிறத மொத்தமா உடைச்சி சுக்கு சுக்காக இந்த ஈவேராங்கிற பிம்பத்தை உடைச்சி போட்டார் அண்ணன் சீமான்.